ஃப்ரெண்ட்ஸ், குப்தர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்று வந்து குப்த அரசர்களை நம்ம வீடியோவில் பார்த்தோம். நேற்று வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அந்த வீடியோவில் குப்த அரசர்களை மட்டும்தான் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குப்தர் காலத்தில் ஆட்சி முறைமை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது அவங்க காலத்தில் வாழ்ந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, சமூகம் எப்படி இருந்தது, அவங்க என்னென்ன வணிகம் பண்ணாங்க, என்னென்ன மொழிகளை பேசினாங்க, அவங்க காலத்தில் என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் குப்தர்கள்ங்கிற டாப்பிக்குள்ளே ஃபஸ்ட்டு வர்றீங்கன்னா, நேற்று நாங்கள் போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கணும். அந்த வீடியோடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் ஒரு புரிதல் வரும், இல்லைன்னா உங்களுக்கு புரிதல் வராது. நீங்கள் அந்த வீடியோவை எங்கே பார்க்கணும், எங்கே போய் நாங்கள் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே அந்த வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்துடும், சரிங்களா? இந்த வீடியோலேருந்து அந்த வீடியோக்கு போயிடலாம், அந்த வீடியோலேருந்து இந்த வீடியோக்கு போயிடலாம். ஸோ அப்படி தான் வச்சுருக்கோம். ஸோ ஏதோ ஒன்று ஆர்டராக பார்த்துக்கோங்க, அதான் முக்கியம். சரி, முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குப்தர் காலத்தில் இருந்த அரசர்களை பற்றி பார்க்க போகிறோம். அரசர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வழக்கம் போல தானே. அரசர்கள் அப்படிங்கிறவங்க அதிகமான அதிகாரத்தை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஏகப்பட்ட பவர் அவங்களுக்கு இருக்கும். அதுவும் குப்தர் காலத்தில் தெய்வீக உரிமை கோட்பாடு அப்படிங்கிற கோட்பாடை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, அரசர் வந்து கடவுளுடைய பிரதிநிதி. அதாவது அரசர் ஏதாவது பண்ணுறாருன்னா அதை பற்றி எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளுக்கு மட்டும்தான் அவர் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. கடவுள் வந்து எங்கே கேட்க போகிறாரு? கேட்க மாட்டார் இல்லையா? ஸோ அப்போ இன்டைரக்டாக என்ன சொல்ல வராங்கன்னா, அரசர் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. அடுத்தது அதிகாரிகளை பார்க்குறோம். குப்தர்கள் பேரரசு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேரரசு இல்லையா? ஸோ அவங்க வந்து எல்லா ஏரியாவையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா அதற்குன்னு சொல்லி உயர்ந்தபட்ச அதிகாரம் பெற்ற அதிகாரிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணணும். குப்தர் காலத்தில் உயர் பதவிகளில் நிறைய அதிகாரிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, தண்டநாயக்கர், மகா தண்டநாயக்கர். பேரை பாருங்களேன், நம்ம படத்துலலாம் பார்த்தோம்னா காமெடியாக சொல்லியிருப்பாங்க தண்டம் தண்டம்னு. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாமே உயர்ந்த பதவிகள். தண்டநாயக்கர், மகா தண்டநாயக்கர். யார்? கவர்மெண்ட் போஸ்ட்டில் உட்கார்ந்திருந்த உயர்ந்தபட்ச அதிகாரம் பெற்ற அதிகாரிகள். அடுத்தது குப்தர் காலத்தில் இருந்த பேரரசு நிர்வாகத்தை பார்க்குறோம். அதாவது அதிகாரிகள்ங்கிறவங்க அங்கே அரசர் கூட இருப்பாங்க, கூடமாட இருப்பாங்க. பட் அவங்களுடைய பேரரசு அப்படிங்கிறது மிகப்பெரியது இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குப்த அரசை தேசம் அல்லது புத்தி அப்படிங்கிற பல பிராந்தியங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. பிராந்தியம்னா என்னன்னு உங்களுக்கு டவுட் வரும். அதாவது இந்தியாவை பல மாநிலங்களாக பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா? கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு பிரிச்சிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி குப்த பேரரசை தேசம் புக்திங்கிற பேரில், ரெண்டுமே ஒன்று தான், தேசம்னு சொல்லுவாங்க, புக்தின்னு சொல்லுவாங்க, அந்த பேரில் பல மாநிலங்களாக பிரித்து வச்சுருந்துருக்காங்க. அந்த மாநிலத்தை யார் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா உபாரிகா அப்படிங்கிற ஆளுநர்கள். இன்றைக்கி எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆளுநர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி உபாரிகா அப்படிங்கிற பேரில் ஆளுநர்களாக வச்சுருந்துருக்காங்க. அடுத்து அந்த மாநிலத்தையும் அப்படியே விட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அந்த மாநிலங்களையும் விஸ்யா அப்படிங்கிற பல மாவட்டங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை எப்படி பல மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி பல மாவட்டங்களாக பிராந்தியங்களை பிரிச்சிருக்காங்க. அதை யார் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா விசியாபதிகள். விசியாபதிகள்ங்கிற அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அந்த மாவட்டத்தையும் பல கிராமங்களாக பிரிக்கிறாங்க. அந்த கிராமத்தை யார் கண்ட்ரோல் கொடுக்குறாங்க? கிராமிகா, கிராமதி யாகசா, இது ரெண்டு பேருமே ஒரே அதிகாரிகள் தான். ஸோ இவங்க கட்டுப்பாட்டில் ஒப்படைச்சிடுறாங்க. ஸோ இப்படி தான் குப்தர் காலத்தில் நிலத்தை வந்து பிரித்து வச்சுருந்துருக்காங்க. அடுத்து குப்தர் காலத்தில் இருந்த இராணுவத்தை பார்க்குறோம். குப்த பேரரசு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேரரசு இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இராணுவத்தையும் ரொம்ப வலிமையாக வச்சுருந்துருக்காங்க. இராணுவத்தில் ஹையர் போஸ்ட் நிறைய இருந்திருக்கு. அதை பற்றி முத்திரைகள், கல்வெட்டுகளில் சொல்லியிருக்கிறாங்க என்னென்ன போஸ்ட் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், பாலாதி கிரிதா அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. இது என்னென்னா காலாட்படையின் தளபதி. காலாட்படைனா அதாவது இப்போ சொல்லணும்னா இராணுவம். ஸோ இராணுவத்துடைய தளபதியை வந்து பாலாதி கிரிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், மகா பாலாதி கிரிதா. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குதிரைப்படையின் தளபதி. ஸோ பாலாதி கிரிதா தான் ரெண்டு பேரும். ஆனால் மகான்னு ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அவர் குதிரைப்படையின் தளபதி. ஸோ இப்படி உயர்ந்தபட்ச தளபதிகளையும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இவங்க காலத்தில் தூதகா அப்படிங்கிற பேரில் ஒற்றர் பிரிவு இருந்திருக்கு. நம்ம இன்னைக்கு தூதர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒருவேளை தூதகாங்கிறது தான் தூதராக வந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ தூதகாங்கிற பேரில் ஒற்றர்களை வச்சுருந்துருக்காங்க. அடுத்த நாட்டில் என்ன நடக்குது, நம்ம நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கறதுக்காக. அடுத்து இவங்க காலத்தில் இருந்த சமூகத்தை நம்ம பார்க்குறோம். சமூகம் அப்படிங்கும்போது முதல்ல வந்து நிலத்தையும் விவசாயத்தையும் பார்க்குறோம். அவங்க காலத்தில் நிலம் எப்படி இருந்திருக்கு, விவசாயிகள் எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்க்குறோம். காமாந்தகர் அப்படின்னு ஒரு அறிஞர் வந்து குப்தர் காலத்தில் வாழ்ந்திருக்காரு. அந்த காமாந்தகர் என்ன பண்ணியிருக்காருன்னா நிதிசாரம் அப்படிங்கிற பேரில் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. என்ன புத்தகம்? நிதிசாரம். யார் எழுதியிருக்கா? காமாந்தகர். அவர் என்ன சொல்லியிருக்காரு? அரசு கருவூலத்தின் முக்கியம் என்ன, வருமானத்திற்கான பல வழிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. அரசு கருவூலம் அப்படின்னா அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சம்பளம் எங்கிருந்து போகுதுன்னா கருவூலத்திலேருந்து போகும். ட்ரெஸரின்னு சொல்லுவாங்க. ட்ரெஸரியிலேருந்து தான் சம்பளம் போகும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு வர்ற சொத்தெல்லாம் எங்கே போகும்னா ட்ரெஸரிக்கு தான் போகும். ஸோ அந்த கருவூலத்துடைய முக்கியத்துவம் என்ன, அந்த கருவூலத்துக்கு வருமானம் வரக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கிறத இந்த காமாந்தகர் வந்து நிதிசாரங்கிற புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி குப்தர் காலத்தில் நிதியை வந்து கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா பாருங்களேன். சமுத்திரகுப்தர், இவரை பற்றி நம்ம நேற்று தானே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்குன்னா நான் ஒரு கொஷின் கேட்குறேன், ஆன்சர் போடுங்க. சமுத்திரகுப்தர் எத்தனை வட இந்திய அரசர்களை தோற்கடித்தார்? எத்தனை தென்னிந்திய அரசர்களை தோற்கடித்தார்? இது முக்கியமான டேட்டா தான். அதாவது சமுத்திரகுப்தர் தான் வட இந்தியா மேலேயும் தென்னிந்தியா மேலேயும் படையெடுத்தவர். அவர் படையெடுத்து போய் எத்தனை பேரை தோற்கடிச்சாரு? அதை கமெண்டில் போடுங்க. எத்தனை பேர் ஒழுங்காக வீடியோவை பார்த்துருக்கீங்கன்னு நானும் பார்த்துக்கிறேன். சரி, பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த சமுத்திரகுப்தர் இருக்கார் இல்லையா, அவர் படையெடுத்து போனார் இல்லையா, அந்த படையெடுப்பு எல்லாமே வருவாயின் உபரியை வைத்து தான் பண்ணியிருக்காரு. அதாவது எக்ஸ்ட்ரா வந்த இன்கம்மை வச்சு தான் படையெடுத்து போயிருக்காரு. இருக்கிற காசை செலவழித்து படையெடுத்து போகலை. குப்தர் காலத்தில் நில வருவாய் தான் முக்கியமான வருவாய் ஆதாரமாக இருந்திருக்கு. நில வருவாய் தான் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. அதனால் என்ன ஆயிருக்கு, விவசாயிகள் அதாவது ரொம்ப டவுனுக்கு போயிட்டாங்க. கொத்தடிமை முறைக்கும் கூட போயிட்டாங்களாம். அப்போ கொத்தடிமை முறையும் குப்தர் காலத்தில் இருந்திருக்கு. என்னதான் இன்னைக்கு குப்தர் காலம் இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாலும் அவங்க காலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஏழைகளாகவும் மக்கள் இருந்திருக்கிறாங்க. அடுத்தது குப்தர் காலத்தில் நிலங்களை வந்து பல டைப்பாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக 5 டைப்பாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். நிலத்தை எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னா பயன்பாட்டின் அடிப்படையில் பிரிச்சிருக்கிறாங்க. நிலத்தை எதுக்கு பயன்படுத்துகிறோம், அப்படி பயன்படுத்துகிறத வச்சு தான் பிரிச்சிருக்கிறாங்க. பாருங்க, சேத்ரா அப்படிங்கிறது வேளாண்மைக்கு உகந்த நிலம். சேத்ரான்னா அங்கே விவசாயம் செய்யலாம். இதுக்கு ஷார்ட்கட்டு சேர் இருந்தால் தான் விவசாயம் செய்ய முடியும் அப்படி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கிலா. கிலாங்கிறது தரிசி நிலங்கள், கிலா அப்படின்னா வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அப்ரகதா. அப்ரகதாங்கிறது வனம் அல்லது காட்டு நிலம். இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா அப்ரகதா. இப்படி பேசும்போதே வந்து ஒரு அடர்ந்த காடு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வஸ்தி. வஸ்தினா குடியிருப்பதற்கு உகந்த நிலம். அதாவது வாஸ்து பார்த்து வீடு கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கபத சரகான்னு ஒன்று இருக்குது. இது என்னென்னா மேய்ச்சல் நிலம். ஸோ இப்படி நிலத்தை பயன்பாட்டின் அடிப்படையில் 5 டைப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. அடுத்து குப்தர் காலத்தில் இருந்த வணிகத்துக்கு நம்ம போகிறோம். எப்படி வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குப்தர் காலத்தில் பார்த்திங்கன்னா வணிகர்கள் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கிறாங்க. வணிகர்களை பொதுவாக 2 டைப்பாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து சிரேஸ்திங்கிறவங்க, இன்னொருத்தவங்க வந்து சார்த்தவாகா அப்படிங்கிறவங்க. 2 கம்யூனிட்டி இருந்திருக்கு. இதில் சிரேஸ்தின்னு சொன்னோம்ல, அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்தவர்கள். அதாவது ஒரே இடத்துல பர்மனெண்ட்டாக கடையை போட்டு வியாபாரம் பார்த்தவங்க தான் சிரேஸ்தி டைப்பு. சார்த்தவாகா அப்படிங்கிறவங்க எருது பூட்டிய வண்டிகள், எருதை பூட்டிட்டு வண்டியை ஓட்டிட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் விற்றவங்க. அதாவது ஒரே இடமா இருந்தால் சிரேஸ்தி, பல இடங்களுக்கு சுற்றி வந்தால் சார்த்தவாகா. அடுத்து குப்தர் காலத்தில் அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை இருந்திருக்கு.
ஸோ வட்டிக்கு, அதிக வட்டிக்கு காசு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குப்தர் காலத்திலேயே வட்டிக்கு விடுறது இருந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இந்த நேரத்தில் வந்து ஒரு சின்ன தகவல் நான் சொல்லிக்கிறேன். இன்னும் நீங்கள் நம்ம சேனல் டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணலைன்னா அந்த சேனலுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன். வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் கிளிக் பண்ணி அதில் இணைந்து கொள்ளுங்கள். சரி, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து உலோகவியலாக பார்க்குறோம். குப்தர் காலத்தில் உலோகங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். குப்தர் காலத்தை பொறுத்த வரைக்கும் சுரங்கத் தொழிலும் உலோகத் தொழிலும் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. சுரங்கத்தை நோண்டி உள்ளே இருந்து உலோகங்களை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படி சுரங்கத்தை தோண்டி என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா, தங்கத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, வெள்ளி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, செம்பு எல்லாத்தையுமே அள்ளிட்டு வந்திருக்கிறாங்க, இரும்பையும் அள்ளிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து ஒரு பாயிண்டை கவனிங்க, துருப்பிடிக்காத இரும்பையும் தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த இரும்பு இன்னுமே துருப்பிடிக்கலை. எப்போ? அதாவது கிபி 3ஆம் நூற்றாண்டு அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு துருப்பிடிக்காமல் இருக்குது. எங்கே இருக்குன்னா, சந்திரகுப்தர் அப்படிங்கிறவரை பார்த்தோம் இல்லையா, இந்த சந்திரகுப்தர் டெல்லியில் மெஹரோலி அப்படிங்கிற இடத்துல இரும்பு தூணை நட்டு வச்சிருக்கிறாரு. அந்த இரும்பு தூண் இன்னைக்குமே துருப்பிடிக்காமல் இருக்குது. அடுத்து உலோகத்தை வச்சு சில சிற்பங்களையும் பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாலந்தா அப்படிங்கிற இடத்துல 18 அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை. நல்லா பாருங்க, இரும்பு கிடையாது, இது வந்து செம்பு. செம்பு சிலையையும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எத்தனை அடி? 18 அடி. எங்கே இருக்குது? நாலந்தாவில் இருக்குது. அடுத்து பாருங்க, சுல்தான் கஞ்சின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல 7.5 அடி உயரமுள்ள புத்தரின் உலோகச் சிற்பத்தை பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டுமே புத்தருடைய சிற்பந்தான். அடுத்தது கலையும் கட்டிடக்கலைக்கும் வர்றோம். அதாவது குப்தர் காலத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுமான கோயில்களை முதன் முதல்ல கட்டியவங்களே குப்தர்கள் தான். கட்டுமான கோயில்னா இன்றைக்கி நம்ம ஊர்லெல்லாம் பார்க்குறோம்ல, ஏகப்பட்ட கோயிலை பார்க்குறோம்ல, இந்த மாதிரி கோயிலை வந்து கற்களை அடுக்கி கட்டும் முறை, அந்த கட்டும் முறையை கண்டுபிடிச்சதே யாருன்னா குப்தர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாறையை குடைந்து குடைவரை கோயில்களையும் உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன எவிடன்ஸு பாருங்கள், எவிடன்ஸ் இருக்குது. அஜந்தா எல்லோரா அங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குது? மகாராஷ்டிராவில் இருக்குது. பாக் இது எங்கே இருக்குது? மத்திய பிரதேசத்தில் இருக்குது. உதயகிரி இது எங்கே இருக்குது? ஒடிசாவில் இருக்குது. இந்த இடங்கள் எல்லாமே பாறை குடைவரை கோயில்களை குப்தர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பாயிண்ட்டை கவனிங்க, குப்தர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமான கோவில்கள் திராவிட பாணி கூறுகளை ஒத்துள்ளது. திராவிட பாணினா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த ஏரியாவில் இருக்கிற கோயில்கள் எப்படி கட்டப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் குப்தர்களும் கட்டியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ட் இருந்திருக்கு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ஓவிய கலையை கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் மன்னிக்கவும், அதாவது இந்த வீடியோ வந்து இன்னும் ரொம்ப லென்த்தாக இருக்குதுங்க. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இதையவே 2 முறை போட்டு கேளுங்க, உங்களுக்கு எல்லா டேட்டாவும் மனசில் பதிஞ்சிரும். அடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, அடுத்த பார்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. அடுத்த பார்ட்டுக்கான லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த பார்ட்டில் நம்ம தொடர்ந்து கண்டினியூவாக பார்க்கலாம்.